எங்கள் வீட்டில் இன்றைக்கி என்னென்ன மரம் இருக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், எவ்வளோ பெரிய பப்பாளி மரம் இருக்குது, எவ்வளோ காய் வச்சுருக்கு பாருங்கள். வேறு என்னென்ன இருக்குது பார்க்கலாம். எங்கள் மாடு கூட இருக்குங்க எங்கள் வீட்டில். என்னடா அது வீடியோ எடுக்கிறாங்க, நம்மளை தான் எடுக்கிறாங்களான்னு பார்க்குது, அசையாத அப்படியே நிற்குது நம்மளை எடுக்கிறாங்கன்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட்டு யார் வீட்லேயோ நிறைய பேர் வீட்டில் இருக்காது, ஆனால் எங்கள் வீட்டில் ஒரு பெரிய மரம் ஒன்று இருக்குது. அது என்ன மரம்னு தெரியுமா? கிச்சிலிக்காய் மரம். கிச்சிலிக்காய் மரம் யாருக்குன்னா தெரியும், பார்த்துருக்கீங்க அப்படின்னா எஸ்ன்னு சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு இதுதான் கிச்சிலிக்காய். அப்படியே கொத்து கொத்து கொத்தாக காய்ச்சி தொங்குது. கிச்சிலிக்காயில் பயங்கரமான பெனிஃபிட் இருக்குது. இது வந்து எந்த ரகத்தை சேர்ந்ததுன்னா, நம்ம வந்து எலுமிச்சை, சாத்துக்குடி, ஆரஞ்சு அந்த ரகத்தை சேர்ந்தது. இது வந்து டைஜஷன் ப்ராப்ளம்க்கு சூப்பராக வேலை செய்யும். இது வந்து எங்கள் வீட்டில் வந்து பெரிய மரமாக இருக்குது. அதுக்கப்புறம் நான் இதில் வந்து ஊறுகாய் போடுவாங்க. மோஸ்ட்லி ஊறுகாய்க்காக பயன்படுத்துறது. நம்ம வீட்டில் வந்து மாங்காய் ஊறுகாய், பூண்டு ஊறுகாய், எலுமிச்சை ஊறுகாய் போடுற மாதிரி. ஆனால் எங்கள் வீட்டில் வெறும் கிச்சிலிக்காய் ஊறுகாய் மட்டும்தான் போடுவோம். மோஸ்ட்லி வந்து கிச்சிலிக்காய் ஊறுகாய் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ட்ரையாக இருக்கும், எண்ணெய் மிதக்காது, எதுவும் பண்ணாது, அப்படியே ட்ரையாக இருக்கும். ஆனால் கெட்டே போகாது. ரொம்ப பெனிஃபிட் இருக்குது. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும், இந்த கொலஸ்ட்ரால் குறைக்கும், அதுக்கப்புறம் வந்து டைஜஷனுக்கு முக்கியமாக வந்து சூப்பராக வேலை செய்யும். இதோட பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா கூகுளில் போய் பாருங்கள், நிறைய சொல்லுவாங்க. வேறு என்ன மரம் இருக்குன்னா பாருங்கள், எவ்வளோ பெரிய காய். இது வந்து சின்ன காய் தான், இதோட பெரிய காயும் இருக்குது. அதுக்கப்புறம் முருங்கை மரம் வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் வாழை மரம் வச்சுருக்கோம். 2 பப்பாயா மரம் வச்சுருக்கோம். இதை பற்றி யாருக்குன்னா கிச்சிலிக்காய் பழத்தை பற்றி யாருக்குன்னா தேவைன்னா சொல்லுங்கள், இன்னொரு வாட்டி நான் வீடியோ போடுறேன். இதுதான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
கிச்சிலிக்காய் மரத்தை பற்றி தெரியாதவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த மரத்தில் வந்து பெரிய பெரிய முள் முள்ளாக இருக்கும். நிறையமான இயற்கையான பெனிஃபிட் வந்து இதில் இருக்குது. ஆனால் கிராமத்தில் இருக்கவங்க தெளிவாக கரெக்டாக எது எது முக்கியமோ அது எது மட்டும்தான் பயன்படுத்துகிறாங்க. கிராமத்துக்கு வந்த அப்புறம் தான் தெரியுது எந்தெந்த விஷயம் எது எதுக்கு யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. நாங்கள் வந்து டவுனில் இருக்கும் போது எங்களுக்கு தெரியாது இந்த கிச்சிலிக்கான்றது ஊறுகாய்க்கு யூஸ் பண்ணுவது அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே வந்து நிறைய விஷயம் வந்து எது எதுக்கு யூஸ் பண்ணுறாங்க, என்னென்ன பண்ணுறாங்க, நிறைய விஷயம் கற்றுக்கிட்டோம். இதோட டேஸ்ட் வந்து எப்படி இருக்குன்னா சாத்துக்குடி மாதிரி இருக்கும் டேஸ்ட்டு. அப்படியேவும் சாப்பிட்லாம், பச்சையாகவும் சாப்பிட்லாம். ஊறுகாய் மோஸ்ட்லி ஊறுகாய் போட்டு நம்ம வந்து ப்ரிசர்வ் பண்ணி தான் வைக்கிறாங்க. ப்ரிசர்வ்னால் வந்து வெறும் உப்பு போட்டு குலுக்கி காய, வெயில் காலத்தில் காய வச்சு எடுத்து வச்சுக்கணும். எப்போ வேணுமோ அப்போ ஊறுகாய் போட. மாங்காய் எப்படி மாங்காய் வத்தல் மாதிரி கிச்சிலிக்காய் வத்தல் எப்போவுமே உங்ககிட்ட இருக்கும். விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சது யூஸ்ஃபுல்லாக இருக்குதுன்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தெரியாதவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Bye friends.